நீர்வரத்து குறைந்ததால் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு பதினாறாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் வெளியேற்றப்படும் பதினாறு கண் மதகுகளும் மூடப்பட்டன. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் மழை குறைந்து விட்டதால் கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் நீரின் அளவும் சரிந்து உள்ளது. இதனால் இன்று காலை ஒகேனக்கல் காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு பனிரெண்டாயிரம் கன அடியாக குறைந்துவிட்டது. எனினும் தொடர்ந்து இருபத்தி நான்காவது நாளாக இன்றும் ஒகேனக்கல்லில் பரிசல் இயக்க தடை நீடிக்கிறது. நீர்வரத்து குறைந்ததால் மேட்டூர் அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு பதினாறாயிரம் கன அடியாக குறைக்கப்பட்டுள்ளது. உபரி நீர் வெளியேற்றப்படும் பதினாறு கண் மதகுகளும் இன்று காலை மூடப்பட்டுவிட்டன.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.